ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மாயாவும் ஜானகிட்ட பெரியம்மா உங்களுக்காக தான் அந்த டான்ஸ் ஸ்கூலில் அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகி சம்மதிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இது எல்லாத்தையுமே நம்ம பார்வதியும் பத்மாவும் மறைஞ்சிருந்து பார்த்துடுறாங்க. பார்வதி ஒரு பிளான் போட்டு ஜானகியை நம்ம ரகுராம் கிட்டேருந்து பிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம அருந்ததியோட ஆணவத்தை நம்ம மாயா அடக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம மாயாவும் சீனுவும் டான்ஸ் ஸ்கூலோட இன்விடேஷனை மக்கள் எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இது எல்லாத்தையுமே அருந்ததி ஒரு சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அருந்ததியா அவங்களோட ஸ்கூலில் உள்ள எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது இந்த மாதம் என்ன இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு, ஃபீஸ் எல்லாம் ஏன் இவ்வளோ குறவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சமயத்தில் சில பிள்ளைங்களும் அவங்களோட பெற்றோர்கள் அந்த இடத்துல வராங்க. வந்து அருந்ததியை சரியாக வெளுத்தெடுக்கிறாங்க. அருந்ததி கிட்ட வந்து என்ன என்னோட பிள்ளையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி அடிச்சிங்கல்ல, ஏதோ உங்களை எதிர்த்து இந்த ஏரியாலேயே யாரும் டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிங்கள, புதுசாக ஒரு டான்ஸ் ஸ்கூல் வந்துட்டு கண்டிப்பாக இந்த பரதத்துக்கு முக்கியமே பொறுமையும் புத்திசாலித்தனம் தான், அது உங்கள்கிட்ட சுத்தமாக கிடையாது. கொஞ்சமாவது பொறுமையோடு இருக்கீங்களா, இவ்வளோ ஆணவத்தோடு இருக்க உங்களுக்கெல்லாம் எப்படி பரதம் சொல்லி கொடுக்கறதுக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்கள் எல்லாருமே சேர்ந்து அருந்ததியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை அருந்ததி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இனிமே எதுக்காக நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை உங்கள்கிட்ட விடணும், இனி இந்த டான்ஸ் ஸ்கூலில் எங்கள் பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அருந்ததிட்ட சத்தம் போட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அருந்ததி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட என்னாச்சு, யாராவது டான்ஸ் ஸ்கூல் நடத்துறாங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த நோட்டீஸையும் நம்ம அருந்ததி பார்த்துடுறாங்க. என்னது புதுசாக ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கா, எனக்கு தெரியாம யார் இதை செய்தது, கண்டிப்பாக இந்த டான்ஸ் ஸ்கூல்ல ஆரம்பிக்கவே கூடாது, அவங்களை எதிர்த்து நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததியும் ஒரு பிளானை போட்டு யார் இந்த டான்ஸ் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட எல்லா விவரத்தையும் எனக்கு தரணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அருந்ததியும் இனிமே இந்த டான்ஸ் ஸ்கூல் இந்த பக்கமாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தகர்த்து எறியறதுக்காண்டி எல்லா வேலைகளும் பார்க்க ஆரம்பிக்கிறானே சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் தனா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது மாயாவும் தனா கதிர்கிட்ட வந்து, சரி கதிர், நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, ஏதோ ஒரு போதாத காலம் உனக்கு எப்படி ஆயிட்டு, கண்டிப்பா சீக்கிரத்துல உனக்கு ஒரு வேலை கிடைக்கும், அதே மாதிரி பெரிய பக்கம் முன்னாடி ஒரு நல்ல நிலைமையில நீ ஆளாகி நிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர்கிட்ட சமாதானப்படுத்தும் போது கதிரும் தனா எல்லாம் எப்படி வாழ்ந்த பொண்ணு, என்னால அப்பா முன்னாடி அசிங்கப்படுற ஒரு நிலைமை ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஃபீல் பண்ணும்போது தனாவும் கதிர்கிட்ட, சரி கதிர், அதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத, எனக்கு எல்லாமே சரியாயிட்டு, நீ எதுவும் யோசிக்காம இனி உள்ள வேலையை பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல தனாவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு. நம்ம இன்னும் அப்பா கிட்ட எந்த உண்மையும் சொல்லல, அப்பாவுக்கு மட்டும் நம்ம கன்சீவா இல்லாத விஷயம் தெரிஞ்சுன்னா என்னதான் பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே பயமாவே இருக்கு. ஏற்கனவே கதிருக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன இல்லாம மட்டை தட்டி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கடையில நம்மளும் இந்த மாதிரின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இந்த குடும்பத்துக்குள்ள வந்துடும். சரி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சொல்லிக்கலான்னு நம்ம தனா ஒரு முடிவெடுக்கிறாங்க.
அதே சமயத்துல இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பத்மாவும் பார்வதி கிட்ட, பாத்தியா பார்வதி, என்னதான் நம்ம சூழ்ச்சி பண்ணாலுமே அந்த மாயா ஒரு டான்ஸ்குள்ள ஆரம்பிச்சிட்டா, எவ்வளவு திமிரா நடந்துட்டு இருக்கா, சும்மா வீட்டுல இருக்கும் போதே நம்ம கிட்ட நம்ம பேசுறதை எதுவுமே கேட்க மாட்டா, அவ பாட்டுக்கு ஏதாவது ஒரு செயலை செய்வா, எல்லாம் அவ நம்மளை மதிக்கவே மாட்டா பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம பத்மா பார்வதி கிட்ட சொல்லும்போது பார்வதி நீங்க சொல்றது எல்லாமே சரிதான்க்கா, கண்டிப்பா இந்த மாயா டான்ஸ் ஸ்கூல் நடத்தவே கூடாது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஜானகி அந்த இடத்துல பார்க்கும்போது சலங்கையை கவனிச்சிடுறாங்க. அந்த சலங்கையை எடுத்து அவங்க கையில வச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. பழசெல்லாம் நம்மளும் ஒரு காலத்துல எப்படியாவது ஒரு டான்ஸ் ஸ்கூல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சல, சரி மாயா தான் இந்த பண்ண போறாளே, நம்ம பண்ணா என்ன மாயா பண்ணா என்ன எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி அந்த சலங்கையை கையில வச்சுட்டு யோசிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த நம்ம தனாவும் மாயாவும் அப்படியே ஜானகிட்ட வராங்க. மாயாவும் ஜானகிட்ட வந்து, பெரியம்மா நீங்க வேற சின்ன வயசா இருக்கும் போது எல்லாமே உங்களுக்கு டான்ஸ்ல ரொம்ப ஆர்வமாமே, என்னோட அம்மா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது நம்ம தனாவும், ஆமா மாயா எங்க அம்மா நல்லாவே டான்ஸ் பண்ணுவாங்க, ஆனா இது வரைக்கும் அப்பானால தான் எதுவுமே பரதம் ஆடாம இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மாயாவும் ஜானகிட்ட, பெரியம்மா எங்களுக்காண்டியாவது நீங்க இந்த டான்ஸ் ஆடியே காட்டணும், கண்டிப்பா உங்களோட நாட்டியத்தை பார்க்கறதுக்கு நாங்க ரொம்பவே ஆர்வமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் அந்த சலங்கையை எடுத்து ஜானகிட்ட கொடுக்குறாங்க. ஜானகியை ரொம்பவே வெக்கப்பட்டு, இல்லை மாயா ரொம்ப வருஷம் ஆயிட்டு இனி நான் ஆடலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாயாவும் தனாவும் சேர்ந்து விடுற மாதிரி இல்லை. மாயாவும் நம்ம ஜானகிட்ட கண்டிப்பாக நீங்கள் ஆடிதான் ஆகணும் பெரியம்மான்னு சொல்லும்போது நம்ம ஜானகியும் காலில் சலங்கை கட்டிட்டு அப்படியே ஆட தொடங்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம தனாவுக்கு சந்தோஷமா இருக்கு. மாயாவும் தனாவும் ஒரு சைட்ல இருந்து நம்ம ஜானகிக்கு பலமா இருக்கும்போது இது எல்லாத்தையுமே மறைஞ்சு இருந்து பத்மாவும் பார்வதியும் பார்த்துடுறாங்க. நம்ம ஜானகி ஆடி முடிச்சோடனே மாயாவும், பெரியம்மா நீங்க நல்லா பண்ணீங்க, நீங்க நல்லா ஆடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா இவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்கிறது இப்போதான் தெரிய ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சொல்லும்போது ஜானகியும் ஜானகியோட சின்ன வயசுல ஒரு டான்ஸ் ஸ்கூல் நடத்தக்கூடிய எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாயாவும் ஜானகிட்ட வந்து, பெரியம்மா இந்த டான்ஸ் ஸ்கூல்ல நடத்த போறதே நீங்க தான் அப்படி சொன்ன உடனே ஜானகி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன மாயா சொல்ற, கண்டிப்பா இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், இது வந்து பெரியப்பாவுக்கு தெரிஞ்சுனா பெரிய பிரச்சனை ஆயிடும், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மாயா, குடும்பம் நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படி சொல்லும்போது மாயாவும், என்ன பெரியம்மா சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு இதானே ஆம்பிஷனாக இருந்துட்டு இருந்து அதுக்கப்புறமா எதுக்கு நீங்கள் விட்டு கொடுக்கணும், இது வரைக்கும் இந்த குடும்பத்தை நல்லபடியாக தானே பார்த்துட்டு வரீங்க, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது பெரியம்மா, தயவு செய்து இதுக்கு சம்மதிங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம தனாவும், என்ன மாயா அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சுனா பெரிய பிரச்சனை ஆகிடும், ஒருபோதும் அப்பா இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க, நீ அதனால இதுக்கெல்லாம் ஆசைப்படாத அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜானகியும் மாயா கிட்ட சொல்லும்போது மாயா விடுற மாதிரி இல்லை, கண்டிப்பா நீங்க தான் பெரியம்மா இந்த டான்ஸ்குள்ள நடத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிட்ட மாயாவும் வாக்கு கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஜானகி ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போகும்போது ரகுராம் கவனிக்கிறாங்க. ரகுராமும் நம்ம ஜானகிட்ட வந்து, என்ன ஜானகி இந்த மாதிரி வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கும் போது ஜானகி ஒரு கட்டத்தில் எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ரகுராமும் கண்டிப்பாக ஜானகி மனசுல ஏதோ ஒரு ஆசை இருக்கு, ஆனால் நம்மக்கிட்ட சொல்றதுக்கு தயங்குறா, ஆனால் அது என்னதான் புரிய மாட்டேங்குது, எதுவாக இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் யோசிக்கிறாங்க. சமயத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பார்வதியை நம்ம பத்மா கிட்ட, அக்கா பார்த்தீங்களா, நம்ம எப்படியாவது இந்த மாயாவே டான்ஸ் ஸ்கூல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம், ஆனால் இங்கே நடக்கிறத பார்த்தீங்களா, அந்த ஜானகி அக்கா எல்லாம் ஆடிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி பத்மா கிட்ட பேசும்போது பத்மாவும் நீ சொல்றது எல்லாமே சரிதான் பார்வதி, நம்ம என்ன சொன்னாலுமே இந்த குடும்பத்தில் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த ஜானகியை தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, இனிமே இந்த ஜானகிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயலை நம்ம செய்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பத்மா பார்வதி கிட்ட சொல்றாங்க. பார்வதியும் கண்டிப்பாக இந்த டான்ஸ் ஸ்கூல் நல்லபடியாக நடக்கவே கூடாது, அதுக்கான எல்லா வேலைகளும் நம்ம செய்யணும், அது மட்டும் இல்லாமல் ஜானகி அக்கா எப்படி இருந்தாலும் மாமாவுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆவாங்க, அந்த சமயத்தில் எப்படியாவது ஜானகி அக்கா பற்றின எல்லா உண்மைகளையும் ரகுராம் மாமா கிட்ட சொல்லியே ஆகணும்னு நம்ம பார்வதியும் ஒரு யோசனை போட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம பத்மாவுக்கு அருந்ததி டான்ஸ் ஸ்கூல் பற்றியெல்லாம் தெரிய வருது. அவங்களும் நம்ம பார்வதி கிட்ட வந்து ஏற்கனவே மாயா டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல அருந்ததின்னு ஒரு பொண்ணு இருக்கலாம், அவள் தான் கண்டிப்பாக அந்த டான்ஸ் ஸ்கூல் நடத்தணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதம் பிடிச்ச ஆளாட்டிருக்கா போல, அதனால எப்படி இருந்தாலுமே அருந்ததிக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும், அப்போ தான் மாயா இந்த டான்ஸ் ஸ்கூலில் கரெக்டான சமயத்தில் ஆரம்பிக்க முடியாதுன்னு நம்ம பத்மாவும் பார்வதியும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். பார்வதி என்னதான் சிவராமன் கிட்ட சொன்னாலுமே சிவராமன் பார்வதி கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை. அதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த பார்வதியும் இனிமே இந்த ஜானகி அக்காவும் ரகுராம் மாமாவும் சேர்ந்தே இருக்கக்கூடாது, அதனால ஜானகி அக்கா டான்ஸ் ஸ்கூல் நடத்த போகக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம ரகுராம் மாமா கிட்ட சொல்லி அவங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணிட வேண்டியதான்னு ஒரு பார்வதி சூழ்ச்சி பண்ணுறாங்கன்னே சொல்லலாம்.